JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. பொருள்: ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்து காயம் காலத்தில் ஆறி போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சை சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. வேதவசனம் சொல்லுகிறது, உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். இன்னுமாய் வசனம் சொல்லுகிறது, கள்ள நாவு தன்னால் கிளேசப்பட்டவர்களை பகைக்கும், இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும். திருவசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியீனத்தை கக்கும். தீ என்னும் நெருப்பு காட்டை அழிக்கும், நாவு என்னும் சிறு உறுப்பு ஆயுள் சக்கரத்தையே அழித்துவிடும். நாவை நல்வார்த்தைக்கு உபயோகிப்போம், நாளும் நலமுடன் வாழ்வோம். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் நாவினால் மற்றவர்களை அறிந்தும் அறியாமலும் காயப்படுத்தின வார்த்தைகளை எங்களுக்கு மன்னியும். இனிமேல் எங்கள் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு எங்களுக்கு கிருபை தாரும். பிறரை வேதனைப்படுத்தும் வார்த்தைகளை உபயோகிக்காமல் மகிழ்விக்கும் வார்த்தைகளை பேச எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.